Hi friends, எல்லாரும் வாங்க. இன்னைக்கு என்ன குழம்பு பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு சூப்பரான inji Kulambu தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போறோம். இந்த கிளைமேட்டுக்கு ரொம்ப இதமாகவும் ரொம்ப சூப்பராகவும் டேஸ்டாகவும் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதே நேரத்தில் நிறைய பேருக்கு இப்போ வந்து சளி பிரச்சனை, இந்த கோல்டு அதிகமாகிறதால எல்லாருக்குமே கோல்டு பிரச்சனை இருக்கு. இந்த inji Kulambu ரொம்பவும் சூப்பராக பவர்ஃபுல்லாக வேலை செய்யும். வாங்க இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு கடாயில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கண்டிப்பாக நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்த பிறகு ஒரு கப் அளவுக்கு inji ஆட் பண்ணிக்கோங்க. தோல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு inji ஆட் பண்ணிக்கோங்க. inji வந்து நல்லா சுருங்கி ஓரளவுக்கு அந்த பச்சை வாசனையெல்லாம் போகணும். அது வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ அது கூடவே ரெண்டு முழு பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. இதை வந்து ஸ்கின் ரிமூவ் பண்ணிட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அதுவும் கலர் சேஞ்ச் ஆகி வரணும். இப்போ அது கூடவே ஒரு தக்காளியை ஆட் பண்ணி வதக்கிக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க. அப்போ தக்காளி வந்து சீக்கிரமாக வதங்கிரும். இப்போ அது கூடவே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வந்து துருவன தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஒரு ஒரே நிமிஷத்துக்கு லைட்டாக வதக்கி விட்டுடலாம். வதக்கின பிறகு இது எல்லாமே நல்லா ஜில்லுன்னு ஆறின பிறகு மிக்சியில் போட்டு நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயிலேயே இன்னும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு, கால் டீஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணி லைட்டாக வதக்கி விட்டுடலாம். இப்போ ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் ரொம்பவும் ஹெல்த்துக்கு நல்லது. சின்ன வெங்காயம் ஒரு கப் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிட்டு இதை லைட்டாக வதக்கிக்கலாம். இது வதங்கும் போதே அது கூடவே ஒரு பத்து பல்லு பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நம்ம அதில் வந்து பூண்டு நிறைய ஆட் பண்ணியிருப்போம். இதுலேயும் ஒரு பத்து பல்லு பூண்டை வந்து நல்லா ஸ்லைஸ்டாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. பூண்டு வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வரட்டும். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம். இந்த மாதிரி வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை எல்லாமே நல்லா கலர் மாறி வதங்கி வந்திருக்கணும். இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்த பிறகு நாம வந்து ஏற்கனவே அரைச்சி வச்ச பேஸ்ட்டை இப்போ ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மட்டும் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
இப்போ இதை ஒரு தட்டு போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இதை நல்லா கொதிக்க விட்டுடலாம். ஆல்ரெடி எல்லாமே நம்ம வதக்கி தான் அரைச்சிருக்கோம். இருந்தாலும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இதை கொஞ்சம் கொதிக்க விட்டுட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். தனி மிளகாய் தூள் ஒரு டீஸ்பூன், தனியாத்தூள் ஒரு அரை டீஸ்பூன், கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிட்டு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதோட பச்சை வாசனை எல்லாமே போற வரைக்கும் லைட்டா வதக்கிக்கலாம். இப்போ ஒரு சின்ன சைஸ் புளிய ஒரு கப் அளவுக்கு தண்ணியில கரைச்சி ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அது கூடவே ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஹை ஃப்ளேம்ல நல்லா கொதிக்கட்டும். பத்து நிமிஷம் ஹை ஃப்ளேம்ல கொதிச்ச பிறகு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மீடியம் ஃப்ளேம்ல ஒரு அஞ்சு நிமிஷம் இதை கொதிக்க விடுங்க. நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரணும். இப்போ ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு வெல்லத்தை தண்ணியில கரைச்சி ஒரு அரை கப் அளவுக்கு நீங்க ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வடிகட்டிட்டு ஆட் பண்ணிக்கோங்க, மண் எதுவுமே இல்லாத அளவுக்கு. இப்போ இதை ஒரு மீடியம் ஃப்ளேம்ல அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுடலாம். அவ்வளோதான். இப்போ நம்மளுடைய inji Kulambu சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த கிளைமேட்டுக்கு சூப்பரான inji Kulambu ரெடி ஆயிடுச்சு. இதை சூடான சோறுல போட்டு சாப்பிட ரொம்ப அருமையா இருக்கும். சளி இருமல் பிரச்சனை எல்லாமே சூப்பராக குணமாயிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். Bye bye friends.